இன்றைக்கி நான் உங்களுக்காக இருக்கக்கூடிய பொருளை வச்சு அதுவும் ஆரோக்கியமாக எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். அதை செய்கிறதுக்கு வந்து நான் 2 டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய், என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட நட்சத்திரப்பூ, பிரியாணி எல்லாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி 5 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. இது கூட வந்து ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி ஓரளவு வதங்கணும். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். இந்த நேரத்தில் இது கூட கொத்தமல்லி தழை, புதினா தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து புதினா தழை இல்லை, கொத்தமல்லி கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். 3 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பச்சை வாசனை போன பிறகு இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் வந்து அரிசி எடுத்தேன். அதனால் வந்து ஒரு டம்ளருக்கு 1.75 தண்ணி அளவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து நீங்கள் முதல் பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நாம் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் செய்கிறோம். அதனால் வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லுவாங்க, அது பொருள் இல்லை, இந்த பொருள் இல்லைன்ட்டு. இது Bachelors Sapadu, அதனால் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம செய்கிறோம். அடுத்ததாக நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த வடிகட்டிட்டு அந்த அரிசியை இதோடு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விடுங்க. உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நீங்கள் ஆரம்பத்திலே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த நேரத்தில் கூட சேர்த்துக்கலாம். நான் நெய் இல்லை, அதனால் எதுவும் சேர்க்கலை. இப்போ வந்து இதுக்கு தேவையான மேற்கொண்டு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் சேர்த்தேன், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மேற்கொண்டு உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டுட்டு விசில் போட்டுடலாம். விசில் வந்து நீங்கள் 2 விசில் வச்சா போதும். 2 விசில் வந்த உடனே அடுப்புலேருந்து இறக்கிட்டு தம் அடங்கிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நல்ல வாசமணத்தோட அருமையாக வெந்திருக்கு. நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த பக்குவத்தில் செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது கூட வந்து நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எந்த குழம்பு வேணாலும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் இருந்துச்சு, அதை வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுருந்தேன், அதை வந்து தொட்டுக்கிட்டேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த தேங்காய் பால் சாதத்தை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு, அதுவும் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுன்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.